ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு தேங்காய் எண்ணெயையும் வெண்பூசணி, அதாவது தடியங்காய், அதை வச்சு நம்ம ஒரு டிஷ் செய்வோங்க. இது வந்து வயிற்று வலிக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது, அல்சர் பிரச்சனையையும் தீர்க்கக்கூடியதுங்க. இப்போ அந்த நம்ம தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோங்க. ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்பூசணி தடியங்காவை நம்ம போட்டுட்டு அதையும் நல்லா வறுத்துருவோம். இப்போ கொஞ்ச நேரம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி நம்ம வந்து ஒரு டம்ளர் இதில் விட்டு வேக விட்டுருவோங்க. நல்லா வெந்துடும். இப்போ தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், பூண்டு நாளையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வத்தி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா கண்ணாடி பதம் போல் நம்ம பூசணிக்காய் வந்து வெந்துருச்சு. இதில் நீங்கள் உப்பு வந்து இந்த சமயத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அடுத்து கடைசியாக தான் சேர்க்க போகிறேன், எல்லாம் ஒன்று போல் பிடிபடட்டும்ன்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சதை எடுத்து போட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, கைவிடாமல் கிண்டுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு நான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிண்டியாச்சுங்க. இது வந்து அந்த பச்சை வாசனை போகணும், அதுக்கு வரைக்கும் தான். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்டுனா போதும். 2லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே கிண்டிட்டு சிம்மில் வச்சு கிண்டிட்டு இறக்கிடணுங்க. அடுத்தது ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நான் நல்லா ஆற வச்சிடுறேன். இதை ஆற வச்சுட்டு அடுத்தது ஒரு தாளிதம், சின்ன தாளிதம் பண்ணிடுவோம். ஒரு தேங்காய் எண்ணெய் அதே மாதிரியே ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுக்கோங்க. இது அப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டுட்டு அப்படியே தாளித்து அந்த வெண்பூசணிக்குள்ளே போட்டுருங்கங்க. போட்டுட்டு கடைசியாக ஒரு ஹைலைட்டு என்னென்னா, இதுதான் முக்கியமானது, தயிர். நல்லா கட்டி தயிராக நம்ம நைட்டே உர ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன் நான். அந்த தயிரை வந்து நம்ம கடைசியாக நல்லா ஆற விட்டுட்டு தான் இதில் வந்து நம்ம போடணுங்க. இப்போ நல்லா ஆற வச்சுட்டேன். போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துக்கணுங்க. ஓகே, இது வெண்பூசணி பச்சடி, தடியங்காய் பச்சடி அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரியே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.